அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு Jupiter BS6 model வண்டியில் இப்போது லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கிற மாடல் வண்டியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் ஃபுட்போர்டில் வருது. இந்த வாகனம் ஒரு வாடிக்கையாளர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சிலேட்டர் கேபிள் கட் ஆகிடுச்சுன்னு. அந்த வண்டிக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் ஆகும்னு சொல்லி நேரம் கேட்டு தான் எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறமா தான் அதில் இருக்கிற வேலைப்பளு தெரிஞ்சுது. அதாவது இந்த வாகனத்தில் ஆக்சிலேட்டர் கேபிள் கட் ஆகிடுச்சுன்னா headlight mask, front shield, footboard, back cover, ஃபுட்போர்டில் வரக்கூடிய சைட் ஷீல்டு, ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய பேக்கில் வரக்கூடிய ஹெல்மெட் பாக்ஸ் எல்லாத்தையுமே கழட்டினா தான் இந்த கேபிளே மாட்ட முடியும். காரணம், ரூட்டிங் பாருங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு. பெட்ரோல் டேங்க்கு மேலே தான் கிளிப் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வேறு எந்த பேட்டர்லையும் இதை மாட்ட முடியாது, எல்லாத்தையும் கழட்டி தான் மாட்டணும். இந்த வாகனத்தில் கேபிளை மாட்டிட்டு கஸ்டமருக்கு ஒரு வீடியோவாக எடுத்து காமிச்சேன். அவர் ஒன்றுமே சொல்லலை. நம்ம கேட்ட லேபர் கொடுத்துட்டு அவங்க கேட்ட கேள்வி என்னை யோசிக்க வச்சது. இந்த வாகனம் சிட்டியில் கட்டானதுனால ஆக்சிலேட்டர் கேபிள் வாங்கி மாற்றியாச்சு. இதே ஆக்சிலேட்டர் கேபிள் ஒரு குக்கிராமத்தில் போயிட்டு ஒரு அவசர வேலையாக போயிருக்கும் போது கட்டாயிருந்ததுன்னா என் நிலைமை என்ன? ஸோ இந்த வீடியோவை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் எங்களுடைய ரிலேஷன் சர்க்கிள்லேயும் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயும் இதை ஃபார்வர்ட் பண்ணி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தலாம். அதுமாதிரி இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம சொன்னது 3 சர்வீஸ்லேருந்து 4 சர்வீஸ்க்குள்ளே இந்த வாகனத்தில் ஆக்சிலேட்டர் கேபிள் நல்லா இருந்தாலும் மாற்றிடலாம் அப்படின்னு. புது லேட்டஸ்ட் மாடல் வண்டிக்கும் பழைய வண்டிக்கும் இந்த பெண்டு மாறுது. அந்த பெண்டில் வரக்கூடிய கட்டிங் மாறுது. இது ஒன்று, பார்ட் நம்பர் மாறுறது ஒன்று. இதை ஒரு அவேர்னஸாக உங்களுக்கு கொடுக்குறேன். வேலையே அதிகம். அது மாதிரி கொஞ்சம் அவசரப்பட்டு கழட்டணும் அப்படின்னா எல்லாம் ஃபைபர் பாடி உடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாகவும் பொறுமையாகவும் பார்த்துக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு வாடிக்கையாளரை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது மாதிரி விஷயத்தில் கேபிளோட விலையே 300 ரூபா, லேபர் இவ்வளோவா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கான பதிவு இது. இதுதான் அதோட பார்ட் நம்பர். மேலும் தகவல்களுக்கு All is well Rajkumar சேனலை போய் பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajkumar. நன்றி, வணக்கம்.